ஆன்மீகத்தை நமது வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கான சரியான வயது என்ன?
ஆன்மீகத்திற்கு வந்து ஒரு வயது கிடையாது இல்லையா? ஆன்மீகம் அதுதான் புரிய வைக்கிறது. ஆன்மீகம் என்னாலே ஆத்ம ஞானம் இல்லையா? பரமாத்ம ஞானம், இந்த இயற்கையை பற்றிய ஞானம். முதல் இடை கடை இல்லையா? ஆரம்பம், அந்த இடைப்பட்ட கடை, இந்த மூன்று காலத்தை அறியக்கூடிய ஞானம்தான் ஆன்மீகமாகும். நம்ம வந்து வரலாறு புவியியல் படிப்பதன் மூலமாக குறிப்பிட்ட அந்த காலத்தை, குறிப்பிட்ட அந்த வரலாற்றை படிக்கின்றோம். அந்த புவியியல் மூலமாக என்ன பண்ணுறோம், அந்த இயற்கை பற்றி நாம் அறிந்து கொள்கின்றோம் இல்லையா? எல்லைக்குட்பட்ட அந்த அறிவை கொடுப்பது வரலாறு புவியியல். ஆன்மீகம் என்பது எல்லைக்கப்பாற்பட்ட அந்த மூன்று காலத்தை பற்றி அறியக்கூடிய அந்த ஞானம்தான், அந்த அறிவியல் தான் இந்த ஆன்மீகமாகும். இல்லை, முதல்ல சுயத்தை பற்றி அறிந்து கொள்கின்றோம், அடுத்து இறைவனை பற்றி அறிந்து கொள்கின்றோம், பிறகு இந்த இயற்கை பற்றி அறிந்து கொள்கின்றோம். இந்த மூன்றையும் அறிந்து கொள்வதற்கு வந்து வயது தேவையில்லை இல்லையா? ஆன்மீகத்திற்கு வந்து வயது கிடையாது. நம்ம வயசானவங்க சொல்லுவாங்க, எனக்கு வயசாகி போச்சுங்க, இப்போ என்னால் எதுவும் செய்ய முடியல அப்படின்னுவாங்க. இளமையாக இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நான் வயசான பிறகு ஆன்மீகத்தை கடைப்பிடிப்பது. ஆன்மீகம் என்பது ஆன்மீக ஞானம். ஆன்மீகம் என்பது நம்ம வந்து பட்டை போடுறது, இல்லை நம்ம கொட்டை போட்டுக்கிட்டு நம்ம ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு போய் நம்ம வந்து தனியாக காட்டுக்கு போய் உக்காந்துறது அப்படி இல்லை ஆன்மீகம் என்பது. ஆன்மீகம் என்பது நடைமுறை வாழ்க்கை வாழும் கலை ஆகும். ஆன்மீகம் நமக்கு வாழும் கலையை கற்பிக்கிறது. இன்றைக்கி வந்து ஆன்மீகம் மற்ற அறிவியல் காரணமாக தான் மக்கள் வந்து நாளுக்குள்ள அறிவியல் வளர்ச்சி இருந்தாலும் நமக்குள்ள அமைதி இல்லை. அறிவியல் வளர்ச்சி இருந்தாலும் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறோம். அறிவியல் வளர்ச்சி இருக்குது, ஆனால் வீட்டில் நம்ம எல்லாமே ஒன்றாக சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலைக்கு வந்து உருவாக்கி போச்சு. அதனால் அறிவியல் மூலமாக நம்ம எல்லா சுகத்தையும் அடைந்து விட முடியும், ஆன்மீகம் தேவையில்லை என்பது கிடையாது. ஆன்மீகம் என்பது குணங்கள். ஆன்மீகம் என்பது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சூட்சமான சக்திகள், அதுதான் ஆன்மீகம் என்றோம். ஆன்மீகம் என்பது நம்ம வந்து ஒத்த காலில் நிற்கிறது, மூச்சு பயிற்சி செய்கிறது, இல்லை நம்ம காட்டுக்கு போய் தனியாக தவம் பண்ணுவது என்பது அல்ல. ஆன்மீகம் என்பது நம்முடைய நடைமுறை வாழ்விலே ஆத்மானுடைய நிஜ குணங்களாகிய சுகம், சாந்தி இல்லையா, தூய்மை, அன்பு, ஆனந்தம், இந்த தெய்வீக குணங்களை கடைபிடிப்பது, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில கொண்டு வருவது இல்லையா. இதன் மூலமாக நம்ம சுகமான வாழ்க்கையை வந்து வாழ முடியுமானால் ஆன்மீகத்திற்கு எவ்விதமான வயது கிடையாது. எவ்வயதினரும் இந்த ஆன்மீகத்தை வந்து புரிந்து கொண்டு அதன்படி நடப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில வந்து சுகம், சாந்தி, மகிழ்ச்சி என்பது நாம் கொண்டு வர முடியும். வணக்கம்.